வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா வாவி மொபிலிட்டி அப்படிங்கிற ஒரு இந்திய நிறுவனம் ஈவா அப்படிங்கிற ஒரு சோலார் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த காரில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் பற்றியும் அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போவில் வந்து சியாரா காரை வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ப்ரொடக்ஷனுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு மாடல் தான் வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த காரில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம வந்து சியாரா பற்றி வந்து பார்த்துருவோம். சியாரா பற்றி சொல்லணும் அப்படின்னா பெயிண்ட் ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டாட்டாவில் வந்து டியாகோ மற்றும் டிகார் காரில் கொடுத்த அதே பெயிண்ட் ஸ்கீம் ஒரு மாதிரி லெமன் எல்லோ கலரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு புதிய பெயிண்ட் ஸ்கீமை வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சியாராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐசி இன்ஜின் மாடலும் விற்பனைக்கு வந்து வரப்போகுது, இவி மாடலும் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸ்போலையும் பார்த்தீங்கன்னா சியாரா வந்து ஷோ பண்ணாங்க. பட் அப்போ இருந்த மாடலை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு கான்செப்ட் பேசிஸில் தான் வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இந்த வருஷம் ஷோ பண்ண மாடல் வந்து ப்ரொடக்ஷனுக்கு வந்து தயார் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்இடி லைட் பார் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வெர்டிக்கலாக தான் ஹெட்லாம்ப்ஸ் வந்து வருது. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பெரிய ஒரு லைட் பார் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு சைடு பம்பர்லேயுமே வந்து சின்ன ஒரு ஸ்மால் ஸ்கொயர் இன்சர்ட்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேக்ஸ் ஸ்கிட் பிளேட்டும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. சைட் ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் ஃப்ளஷ் ஃபிட்டிங் டோர் ஹேண்டில்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அலாய் வீல் வந்து டிவல் டோனில் வந்து இருக்குது. அது ஒரு மாதிரி பூ மாதிரி ஒரு ஸ்டார் மாதிரி பூ மாதிரி டிசைனில் பார்த்தீங்கன்னா அலாய் வீல் வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. பாடி கலர்லேயே வந்து பி பில்லர் வந்து கொடுக்குறாங்க. பிளாக் கலரில் நமக்கு வந்து ரூஃப் ரெயிலும் இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காரை இன்னும் கொஞ்சம் அழகாக காட்டுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேமாதிரி பெரிய இன்டிகிரேட்டட் ஸ்பாய்லரும் வந்து இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. ரியர் பம்பரில் வந்து பெரிய பிளாக் இன்சர்ட் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. சிக்னேச்சர் டாட்டா லோகோவும் வந்து இந்த காரில் வந்து இருக்குது. இன்டீரியராக பார்த்தோம் அப்படின்னா மூணு ஸ்க்ரீன் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் மூணு ஸ்க்ரீன் செட்டப் அப்படிங்கிறது கொஞ்சம் புதுசு அப்படின்னு சொல்லலாம். மகேந்திரா வந்து அவங்களுடைய எலக்ட்ரிக் கார்களில் தான் வந்து மூணு ஸ்க்ரீன் செட்டப் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ டாட்டாவும் வந்து அதே மாதிரி அவங்களுடைய சியாரா காரில் வந்து மூணு ஸ்க்ரீன் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. நாலு ஸ்போக்கு ஸ்டேரிங் வீல் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஸ்டேரிங் வீல் வந்து புதுசு இல்லை, சஃபாரியில் கொடுத்துட்டு இருந்த அதே ஸ்டேரிங் வீலை இப்போ சிஆர்எலையும் வந்து கொடுக்குறாங்க. இந்த காரில் வரப்போகிற ஃபீச்சர்ஸ்னு பார்க்குறப்ப அடாஸ் டெக்னாலஜி, முந்நூற்றறுபது degree camera, ventilated seats, panoramic sunroof, touch based A C controls, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ நம்ம மெக்கானிக்கலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா two point zero litre Kryotec diesel engine பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. கூடவே வந்து நமக்கு one point five litre four cylinder Hyperion T G D I turbo petrol இன்ஜினும் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் யூனிட், ஏழு ஸ்பீடு டிசிடி யூனிட்டும் வந்து இந்த காரில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இவி மாடலை பொறுத்த வரைக்கும் அறுபதுலேருந்து எண்பது கிலோவாட் பேட்டரி பேக் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம டாடா கர்வ்ல இருக்கக்கூடிய பேட்டரி பேக்கை விட சிஆர்எல் கொஞ்சம் பெரிய சைஸ் பேட்டரி பேக் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரேஞ்சுன்னு பார்த்தோம்னா சிங்கிள் சார்ஜில் ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரேஞ்ச் போக முடியும்னு சொல்லியிருக்காங்க.
சிங்கிள் மோட்டார் மற்றும் டுவல் எலக்ட்ரிக் மோட்டார் கான்ஃபிகரேஷனோட வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டாப் மாடலில் வந்து ஆல்வீல் டிரைவ் சிஸ்டம் வசதியும் பார்த்தீங்கன்னா சியாரா காரில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வாவி மொபிலிட்டி இந்தியாவின் முதல் சோலார் காரான ஈவா காரை வந்து ஷோ பண்ணதோட மட்டும் இல்லாமல் இந்த காருக்கான புக்கிங்கையும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி நடந்த ஆட்டோ எக்ஸ்போலையுமே இந்த ஈவா காரை வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. பட் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரல. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காரை ரெண்டு விதமாக நம்ம வந்து வாங்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேட்டரியை ரெண்டல் பேசிஸில் வந்து எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து நமக்கு வந்து ரெண்டல் பேசிஸ் இல்லாமல் பேட்டரிக்கும் நம்ம வந்து பே பண்ணி கொடுக்குற மாதிரி ரெண்டு விதமாக. இப்போ இந்த ரெண்டல் பேசிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக பேட்டரிக்கு நம்ம வந்து காசு கொடுக்க வேணாம். அதுக்கு பதிலாக மாதம் மாதம் வந்து ரெண்டல் மாதிரி நம்ம வந்து ஒரு பணம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ மூணு விதமான வேரியண்ட்டில் இந்த ஈவா கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒன்று வந்து நோவா பேஸ் மாடல், அடுத்து ஸ்டெல்லா மிட் மாடல், அடுத்து டாப் மாடல் வந்து வேகா அப்படின்னு மூணு மாடல் வந்திருக்கு. ப்ரைஸ்னு பார்த்தோன்னா ரெண்டல் பேசிஸில் பேட்டரிக்கு வந்து பணம் கொடுக்காம சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸில் எடுத்தோன்னா நோவா மாடலோட ப்ரைஸ் வந்து மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், ஸ்டெல்லா மாடலோட ப்ரைஸ் வந்து மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரம், வேகா மாடலோட ப்ரைஸ் வந்து நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம். இல்லை எனக்கு வந்து மாதம் மாதம்லாம் நான் பணம் கொடுக்க முடியாது, என்னால் நான் பேட்டரியை காசு கொடுத்து இனிஷியலாகவே வாங்கிடுறேன் அப்படிங்கிறப்ப ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நோவா மாடலுக்கு வந்து மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் வரும், ஸ்டெல்லா மாடல் வந்து நாலு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் வரும், வேகா மாடல் வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் வரும். ஸோ எப்படி வேணாலும் நம்ம வந்து வாங்கிக்கிற மாதிரி இந்த காரை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு ரூபா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸில் போட்டுட்டோம் அப்படின்னா காரை வந்து ஒரு மினிமம் கிலோமீட்டர் ஓட்டினாலும் ஓட்டலனாலும் மினிமம் சார்ஜ்னு ஒன்று வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த மினிமம் சார்ஜை பொறுத்த வரைக்கும் நோவா வேரியண்ட்டுக்கு வந்து அறநூறுவா வந்து சொல்கிறாங்க, ஸ்டெல்லா வேரியண்ட்டுக்கு வந்து எட்நூறுவா வந்து சொல்கிறாங்க, வேகா வேரியண்ட்டுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுவா வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து ஒரு காரை வாங்கிட்டோம், மினிமம் நம்ம வந்து முந்நூறு கிலோமீட்டர் ஓட்டினாலும் ஓட்டலனாலும் நம்ம வந்து அறநூறுவா பே பண்ணுற மாதிரி இருக்கும். முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு ரூபா அப்படிங்கிற பேசிஸில் அதிகமாக நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து இந்த காரோட டிசைன் பற்றி பார்த்தோம் அப்படின்னா மகேந்திரா இ டூ ஜீரோ மற்றும் ரேவா இந்த மாதிரி கார் மாடலை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஈவா மாடலோட டிசைனும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கனெக்டட் எல்இடி டிஆர்எல் கொடுக்குறாங்க, சர்க்குலர் ஹெட்லைட்ஸ் வந்து கொடுக்குறாங்க, கிரில் வந்து ஒரு பிளாங்கெட் ஆஃப் தான் தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி பம்பரில் வந்து ஏர் போகிறதுக்கு இன்லெட்ஸ் வந்து இருக்குது. அது வந்து பேட்டரி பேக் மற்றும் எலக்ட்ரிக்கல்ஸ் வந்து கூல் பண்ணுறதுக்காக இன்லெட்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பதிமூணு இன்ச்சில் ஏரோடைனமிக்காக டிசைன் பண்ணப்பட்ட அலாய் வீல்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு நீட்டான லுக்கில் நல்ல ஒரு பெயிண்ட் ஸ்கீமும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு கார் வந்து ஒரு மூணு பேர் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி காம்பாக்டாக இருந்தாலுமே கூட பெயிண்ட் ஸ்கீம்லாம் வந்து ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்து இந்த காரை வந்து காட்டுது. ரியர் டிசைனை பொறுத்த வரைக்கும் வந்து டிவல் டோனில் வந்து கொடுக்குறாங்க. எல்இடி லைட் ஸ்ட்ரைப் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. மூணு சீட்டு வந்து இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா பேசஞ்சருக்கான சீட்டு, பின்னாடி ரெண்டாவது ரோ வந்து ரெண்டு சீட் வந்துருக்கும். நம்ம டிரைவர் கேபினை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் சீட் செட்டப் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு டிஸ்பிளே வந்து டேஷ்போர்டில் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து நம்ம டிரைவருக்கான டிஜிட்டல் டிஸ்பிளே, இன்னொன்று வந்து இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டேரிங் வீலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்போக் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. டச் ஸ்க்ரீனுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மேனுவல் ஏசி கண்ட்ரோல்ஸ் வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபீச்சர்ஸ் அண்ட் சேஃப்டி அப்படின்னு பார்த்தோன்னா ஆறு விதமாக நம்ம வந்து எலக்ட்ரிக்கலாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி டிரைவர் சீட் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி டிரைவருக்கு வந்து ஏர் பேக் வந்து வருது. த்ரீ பாயிண்ட் சீட் பெல்ட் வந்து ரியர் பேசஞ்சர்ஸ்க்கு வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பேட்டரி பேக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. இப்போ வந்து நோவா மாடல் எடுத்தோம்னா ஒன்பது கிலோ வாட் பேட்டரி வந்து கொடுக்குறாங்க. ஸ்டெல்லா வேரியன்ட் எடுத்தோம்னா பதினாலு கிலோ வாட் பேட்டரி கொடுக்குறாங்க. வேகா வேரியன்ட் எடுத்தோம்னா பதினெட்டு கிலோ வாட் பேட்டரி வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. மூணு மாடல்லையுமே சிங்கிள் எலக்ட்ரிக் மோட்டார் வந்து கொடுத்துருக்காங்க. பவரை பொறுத்த வரைக்கும் நோவா மற்றும் ஸ்டெல்லா ரெண்டு மாடலுமே பதினாறு பிஎஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். வேகா மாடல் மட்டும் இருபது பிஎஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மூணு மாடல்லையுமே நமக்கு வந்து ரியர் வீல் டிரைவ் சிஸ்டம் தான் கொடுக்குறாங்க. ரேஞ்ச் வந்து நமக்கு வந்து சேஞ்ச் ஆகும். நோவா பேஸ் மாடல் எடுத்தோம் அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகும். ஸ்டெல்லா மிட் மாடல் எடுத்தோம்னா நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகும். வேகா டாப் மாடல் எடுத்தோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரேஞ்ச் போகும். இப்போ எலக்ட்ரிக் பேட்டரி மட்டும் நமக்கு இல்லாமல் மேலே வந்து ரூஃப் வந்து சோலார் பேனல் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து சோலார் பேனல் மூலமாக சார்ஜ் ஆனிச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் நம்மளால் வந்து அதிகமாக வந்து ட்ராவல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த சோலார் பேனல் மூலமாகவே பார்த்தீங்கன்னா அது மூலமாக சார்ஜ் ஆகிறத வச்சு ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம் கிலோமீட்டர் கிட்ட நம்மளால் வந்து ட்ராவல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பிராண்ட் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து இந்த வாவி மொபிலிட்டி பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் வந்து பெரும்பாலான கார் உரிமையாளர்கள் வந்து ஒரு நாளைக்கு முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு குறைவான டிஸ்டன்ஸாக வந்து ட்ராவல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த கார் வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டான காராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது, நம்ம சிட்டிக்குள்ளே வந்து ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃபு குழந்தை அந்த மாதிரி சின்ன ஃபேமிலிக்கு வந்து ஒரு பைக்கில் போகிறத விட இந்த கார் வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், சேஃபாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் ஃபீச்சரும் வந்து இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சார்ஜ் போட்டோம் அப்படின்னாலே ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரேஞ்ச் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த காருக்கான ப்ரீ புக்கிங்ஸும் இப்போ வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஐயாயிரம் ரூபா கொடுத்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் வெப்சைட் மூலமாக நம்ம வந்து புக் பண்ணிக்க முடியும்னு சொல்கிறாங்க. நன்றி.